இந்த உலகத்தில் இருக்கும் மக்கள் யாரிடம் வேண்டுமானாலும் போய் கேட்டு பாருங்களேன், நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், நிம்மதியா இருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஒருவரும் கூற மாட்டார்கள். எல்லோருமே தனக்கு ஏதோ பிரச்சனை இருப்பதாகவே கூறுவார்கள். அதையே முழுமையாகவும் நம்புவார்கள். அதற்கு ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் கிடையாது. பணக்காரர்கள் ஏழையை பார்த்தும் ஏழைகள் பணக்காரர்களை பார்த்தும் பொறாமைப்படுவதுண்டு. அவர்களிடம் இருக்கும் ஒன்று நம்மிடம் இல்லை என்று நினைப்பதுண்டு. அது பணம், பொருள், நிம்மதி, ஆரோக்கியம் என்று எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த ஒன்றுதான். அது என்னவென்று கேட்கிறீர்களா? நம் வாழ்க்கையில் எப்போதும் அந்த ஒன்றை தேடியே அலைந்து நிம்மதியை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். உணவருந்த உட்காரும் போது உங்கள் மேஜையில் எத்தனை உணவிருந்தாலும் உங்கள் கைக்கு எட்டாத அந்த ஒரு உணவை உண்ண வேண்டுமென்றே எண்ணம் தோன்றும். உங்களிடம் எத்தனை உடையிருந்தாலும் உங்களால் வாங்க முடியாத விலை மதிப்புள்ள அந்த ஒரு உடை கிடைக்கவில்லையே என்ற எண்ணமே மனதில் ஆதங்கமாக இருக்கும். உங்களை சுற்றி எத்தனையோ பேர், நண்பர்கள், குடும்பம் என்று அவர்களின் காதலை கொடுத்தாலும் அந்த ஒரு நபர் கொடுக்க மறுத்த காதலே உயர்ந்ததாக தோன்றும். நம்மிடம் இருப்பதை விட பக்கத்து வீட்டுக்காரரோ எதிர் வீட்டுக்காரரோ வைத்திருக்கும் பொருள் கண்களை உறுத்தும். எப்போதும் நமக்கு எது கிடைக்கவில்லையோ, எது நம் கைக்கு எட்டவில்லையோ அதன் மதிப்பே அதிகமாக தோன்றும். ஆனால் கையில் அதைவிட மதிப்புமிக்க விஷயங்கள் இருப்பதை மறந்து விடுகிறோம். ஏனெனில் அது நம்மிடம் இருந்து நம்மை விட்டு போகாது என்ற நம்பிக்கையும் அலட்சியமும் தான் வாழ்வில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை உதாசீனப்படுத்துவதற்கு காரணம். இதுவே நம் துன்பத்திற்கும் காரணமாகும். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் விடாப்பிடியாக போக விடாமல் பிடித்து வைத்திருக்கும் அந்த ஒரு விஷயத்தை விட்டுவிடுங்கள். அப்படி அந்த ஒரு விஷயத்தை விட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். ஆனால் அந்த ஒன்றை விடாமல் வாழ்க்கை முழுவதும் துரத்திச் சென்றீர்களேயானால் வாழ்க்கையில் துன்பங்களோடு வாழ வேண்டி வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வது சுலபமே. நாம் தேர்ந்தெடுக்கும் பாதையே நம் மகிழ்ச்சிக்கும் துன்பத்துக்கும் காரணமாக அமைகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக அமையும்.